ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5, துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் 21. கர்ம அவதாத்தம் ஏதத்தே காயந்தி ஸ்வஸ்திரியோ முகு கீர்த்திம் பரம புண்ணியாம் ச கீர்த்தயிஷ்யதி பூர் இயம். Word by word meaning. கர்ம செயல், அவதாத்தம் களங்கமற்ற, ஏதத் இவ்வெல்லா, தே தங்களுடைய, காயந்தி பாடுவார்கள், ஸ்வஸ்திரிய தேவமங்கைகள், முகு எப்போதும், கீர்த்திம் பெருமைகளை, பரம புண்ணியாம் பரம புண்ணியம் வாய்ந்த, ச கூட, கீர்த்தயிஷ்யதி இடைவிடாது பாடுவார்கள், பூ முழு உலகமும், இயம் இந்த. டிரான்ஸ்லேஷன். வானுலக வாழ்வு பெற்ற தேவ மங்கைகள் இடைவிடாமல் ஒவ்வொரு கணமும் தங்களது களங்கமற்ற குணத்தை பற்றி பாடிக்கொண்டே இருப்பார்கள். இவ்வுலக மக்களும் உங்களுடைய பெருமைகளை எப்போதும் பாடுவார்கள். பதம் 22. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் சங்கீர்த்திய ராஜானாம் துர்வாசா பரிதோஷித யயௌ விஹாயசா ஆமந்திரிய பிரம்மலோகம் அஹைதுகம். Word by word meaning. Sri Shuka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்வாறாக, சங்கீர்த்திய போற்றியவாறு, ராஜானாம் அரசரை, துர்வாசா சிறந்த அஷ்டாங்க யோகியான துர்வாச முனிவர், பரிதோஷித எல்லா வகையிலும் திருப்தியடைந்து, யயௌ அந்த இடத்தை விட்டு அகன்றார். விகாயசா ஆகாய மார்க்கமாய், ஆமந்திரிய அனுமதி பெற்று, பிரம்மலோகம் இப்பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகத்திற்கு, அகைத்துக்கம் எங்கு கற்பனையான வரட்டு தத்துவம் இல்லையோ அங்கு. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், இவ்வாறாக எல்லா வகையிலும் திருப்தி அடைந்த மகா யோகியான துர்வாசர் அரசரிடம் அனுமதி பெற்று தொடர்ந்து அரசரின் புகழை பாடிக்கொண்டே அந்த இடத்தை விட்டகன்று ஆகாய மார்க்கமாக நாஸ்திகர்களும் கற்பனையான வரட்டு தத்துவவாதிகளும் இல்லாத பிரம்மலோகத்திற்கு சென்றார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆகாய மார்க்கமாக பிரம்மலோகத்திற்கு திரும்பிய துர்வாச முனிவருக்கு ஆகாய விமானம் தேவைப்படவில்லை. சிறந்த யோகிகளால் எந்தவிதமான இயந்திரமும் இல்லாமலேயே ஒரு கிரகத்திலிருந்து வேறு ஒரு கிரகத்திற்கு செல்ல முடியும். சித்தலோகம் என்ற ஒரு கிரகம் இருக்கிறது. இந்த கிரகவாசிகள் இயல்பாகவே எல்லா யோக சக்திகளையும் பெற்றவர்கள் என்பதால் அவர்களால் எந்த கிரகத்திற்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். பிரம்மலோகத்திலுள்ள அனைவரும் தன்னுணர்வு பெற்றவர்கள் என்பதால் பரம சத்தியத்தை பற்றிய முடிவுக்கு வர கற்பனையான தத்துவங்கள் தேவையில்லை. பக்தரொருவர் எப்படி மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் இவ்வுலகிலுள்ள அனைவரையும் மிஞ்சியவராகவும் இருக்கிறார் என்பதை பற்றி பிரம்மலோக வாசிகளுக்கு எடுத்து கூறுவதற்காகவே துர்வாச முனிவர் அங்கு சென்றார்.
ஒரு பக்தருடன் பெயரளவே ஆன ஞானிகளையும் யோகிகளையும் கூட ஒப்பிட முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதங்கள் 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.